ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலி சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது லக்ஷ்மி கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மகேஷ் வந்து இவங்க எதுக்கு இந்த நேரம் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை எடுக்காமே விட்டுறாங்க. அகைன் மறுபடியும் லக்ஷ்மி வந்து கால் பண்ணுறாங்க. உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, எங்க கால் அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, எடுத்து யாருன்னு பேசுங்க அப்படின்னு சொல்ல உடனே மகேஷ் வந்து அப்படியா நான் கவனிக்கல சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஃபோன் எடுக்கிறாங்க. உங்கள் அம்மா தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோடனே அஞ்சலி வந்து ஓடி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அஞ்சலி ரொம்பவே எமோஷ்னலாக லக்ஷ்மி கிட்ட பேசும்போது இதை பார்த்த மகேஷ்க்கு செம்மையாக கடுப்பாகுது. இவ எதுக்கு அவங்க ஃபேமிலியிலேருந்து யார் கால் பண்ணாலும் அவ்வளோ சந்தோஷப்படுறா, ஆனால் அந்த சந்தோஷம் நம்ம கூட இருக்கும்போது மட்டும் வர மாட்டேங்குது, அஞ்சலி பண்ணுறது எனக்கு ரொம்பவே இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து பார்த்து முறைச்சி முறைச்சி செம்மையாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. அஞ்சலி அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க வீடியோ காலில். முருகனும் பேசுகிறாரு. முருகன் வந்து ரொம்பவே எமோஷ்னலாக பேசுகிறத கேட்ட அஞ்சலி வந்து அழுகுறாங்க. அந்த இடத்துல முருகன் வந்து மகேஷ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே மகேஷ்க்கு முருகனோட மூஞ்ச பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக ஃபோனை வாங்குறாரு. முருகன் கிட்ட பேசலான்னு போகிறப்ப அப்படியே நைஸாக ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, ஐயோ சாரி அஞ்சலி, நான் யதார்த்தமாக கை வச்சேன் அது கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்ல உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, பரவாயில்ல இருக்கட்டுங்க, நான் தான் ஃபோன் பேசிட்டேன்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ஒரு மாதிரி சேடாகவே போயிடுறாங்க. இதை பார்த்தா மகேஷ்க்கு வந்து செம்மையாக கோவம் வருது. அஞ்சலி பண்ணுறதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தலைக்கு மேலே ஏறுது, முதல்ல அஞ்சலியை அவங்க ஃபேமிலி கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து முடிவெடுக்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமா இல்லையா? ஸ்டார்டிங்கில் அஞ்சலி வேணும் வேணும்னு வரும்போது அவங்க வீட்டாருங்க கிட்ட எல்லார்கிட்டையும் நீங்கள் எனக்கு அக்கா மாதிரி அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த மகேஷ் வந்து இப்போ ரொம்பவே செல்ஃபிஷாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னைக்கு தான் மகேஷோட கேரக்டர் மாறும் தெரியல. அட்லீஸ்ட் அஞ்சலிக்காவது மகேஷோட சுயரூபம் எல்லாமே தெரிஞ்சு சீக்கிரம் இந்த சைக்கோ கிட்ட இருந்து அஞ்சலி ஓடியே போயிடணும். அப்போ தான் எபிசோட் வந்து பார்க்கவே நல்லாயிருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.